ராமகிருஷ்ண பரமஹம்சர் தனது மனைவி சாரதாவை தெய்வமாக வழிபட்டா அப்படிங்களாமா. ஏன் வழிபட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் ராமகிருஷ்ண பர பரமஹம்சர் தேவி காளி தேவியினுடைய அருள் பெற்றவருங்க. அவருடைய தாயார் ராமகிருஷ்ணன் திருமணம் செய்ய எண்ணிய போது ஜெயராம்பாடி என்ற ஊரில் பிறந்திருந்த சாரதாமணி என்ற பெண்ணே தன்னை மனம் புரிய வருவதெல்லாம் தனது எண்ணி அவருடைய அருள் சொன்னதாகவும் அதன்படி அவரது திருமணம் நடந்ததாகவும் அதனுடைய வரலாற்று தெரிவிக்கின்றன. அனைத்து பெண்களுமே காளியின் வடிவமாக பார்த்த ராமகிருஷ்ணருக்கு அவருடைய மனைவியும் விதிவிலக்கல்ல. அவர் எல்லாத்தையுமே அப்படி தாங்க பார்த்துருக்கா. அப்படி வீட்டுக்காரி மட்டும் பார்க்கலைங்க. இவங்க அந்த மாதிரி வீட்டம்மாவை பார்க்குற அப்படிங்கன்னு தனியாக ஒரு இது சொல்லி போட்டாங்க. அவரது மனைவியும் அவர் காளியாகவே எண்ணி பார்த்ததுனால அந்த ஒரு பூஜைகள் காலணிகள் விழுந்து வணங்கி பகவான் ராமகிருஷ்ணர் ஸ்ரீ வித்யா உபாசனைகளும் உயர்ந்த நிலைகளும் கொடுத்துச்சுங்களாம்மா. அதனால் அவர் அந்த அம்மாவை மட்டும் பார்க்கலைங்க. பொதுவாக பெண்களுக்கு அந்த காளியினுடைய அம்சமாகவே ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி தான் பார்த்துருக்கா அப்படிங்க. அதனால் சரி, எல்லார் இடத்துலையுமே அவர் ஒரு அன்பாகவும் அந்த ஒரு பார்வைகள்ன்றதும் அவர் செலுத்திருக்கிறாங்க. அதனால் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டதுங்களாம்மா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.